இப்போ பெங்களூருக்கு ஒரு பேட்டர்ன் போடுறோம். முப்பத்தெட்டு இன்ச்சு வயசானவங்க அவங்களுக்காக பேட்டர்ன் போடுறோம். எல்லாரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பெங்களூருக்கு போகக்கூடிய பேட்டர்ன். ஏன்னா அவங்க வயசானவங்க, எழுபது வயசு, அவங்களுக்கு தகுந்த மாதிரி போடுறேன். ஸோ உயரம் பதினஞ்சு, உயரம் வந்து பதினஞ்சு இன்ச்சு ஜாக்கெட் போடுறாங்க. ஏன்னா வயசானவங்கனால பதினஞ்சு இன்ச்சு ஜாக்கெட் போடுறாங்க. வச்சுருக்கோம். ஒவ்வொரு ஆளுக்கும் வீடியோக்களும் போடப்படும். ஷோல்டர் பதினாலு பதினாலு மார்க் பண்ணிட்டோம். அவங்களுடைய அளவு முப்பத்தெட்டு இன்ச்சு பாடி, முப்பத்தெட்டுக்கு ரெண்டே முக்கால் நவுத்துறோம். ஷோல்டரோட அளவு மூன்றரை. இங்கேருந்து ஒரு இன்ச்சு மட்டும் நைஸ் பண்ணிட்டோம், தள்ளிக்கிட்டோம். ஏன்னா அவங்க ஷோல்டர் வந்து குறுகி வரும். பின் கழுத்து எவ்வளோ? பின் கழுத்து ஆறு, அஞ்சே முக்கால் தான் வைக்கிறேன். இப்போ இவங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து கம்மியாக இருக்கிறதுனால கழுத்தை வந்து ரொம்ப ப்ராடாக கொண்டு போகாதீங்க. இங்கே சின்னது பண்ணிடுங்க. இங்கே சின்னது பண்ணிவிட்டு இங்கே மேலே ஏற்றிடுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப உள்ள தோண்டி போனீங்கன்னா இப்போ வயசானவங்களுக்கு நல்லா இருக்காது. நாலே முக்கால். இப்போ பேக் வெட்டிகிட்டு இருக்கோம். இப்போ முப்பத்தி எட்டு, ஒம்போதரை ப்ளஸ் ஒரு முக்கால், ஒம்போதரை ஒரு முக்கால், பத்தே கால் நான் வைக்கிறேன். பத்தே கால் வச்சுட்டேன். இடுப்பு முப்பது, ஏழரை, ஒன்னே கால், ஒன்றரை. வச்சுட்டோம். இப்போ அவங்க முப்பத்தி எட்டு, ஒம்போதரை, ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணால் ஏழரை, எட்டரை.
ஆம்கோல் ரவுண்டு வந்து அவங்களுக்கு எட்டே கால் இருந்தால் போதும். இப்படியே ரவுண்டு இப்படி பார்க்கணும். எட்டே கால் வந்துருச்சு. இதில் பாதி நாலே முக்காலில் பாதி ரெண்டரை ஒரு புள்ளி மார்க் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு டாட்டு ஒம்பது இன்ச்சு, ஒம்பது இன்ச்சு நாலரை. இது பெங்களூருக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இது நாலு இன்ச்சு இருக்கணும், அவசியம் நாலு இன்ச்சு இருக்கணும், இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இன்னொரு வாட்டி நம்ம வந்து கழுத்தோட அகலத்தை பார்த்துருவோம். எட்டே கால் வந்துருச்சு, ஓகே. ஏன்னா அவங்களுக்கு கை வந்து சின்னதாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். இப்போ பேக்கு பார்த்துட்டோம். இது ரெண்டே முக்கால், இது மூன்றரை. தச்ச உடனே மூணு அவங்க ஃபினிஷிங் கேட்டிருக்காங்க, போதும். கெட்டியான அட்டையில் தான் வெட்டுறோம். இவ்வளோ கம்மியான ரேட்டில் யாரும் போட்டு தர மாட்டாங்க. நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளவு குறைந்த கட்டணத்தில் யாரும் போட்டு தர மாட்டேங்கிறாங்க. இப்போ ரெண்டே முக்காலும் ஒரு மூன்றையும் ஆறே கால், அஞ்சே முக்கால் மட்டும் வைங்க. அஞ்சே முக்கால் மூன்றரை. அங்கே என்ன இருக்கோ அந்த ஷோல்டரோட அகலத்தை அப்படியே வச்சுருங்க. முண்டை எவ்வளோ இறக்கிருக்குன்னு பாருங்க, நாலே முக்கால். முண்டை இங்கே கீழே வர்றதுனால பத்தாது, அதனால் கீழே போயிடுவோம், டவுன் பண்ணிடுவோம். இதுலேருந்து நாலே முக்கால் இங்கே வருதான்னு பார்த்தோம். ஏன்னா இங்கே முண்டா வந்து கரெக்டாக திரும்பணும். இந்த இடம் இந்த கேப் வரணும், கேப் வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கு அஞ்சு, ஆனால் வளைவு வந்து எட்டு. நாலே முக்கால் இறக்குறேன், இது கிடையாது. நாலே முக்கால் இறக்குறேன்.
இப்படி லைட்டாக கிராஸ் பண்ணுங்கள். யாராக இருந்தாலும் கிராஸ் பண்ணுங்கள். கிராஸ் பண்ணால் தான் ஃப்ரண்ட்டில் வந்து லேடிஸுக்கு அழகாக இருக்கும். இது இப்படி கழுத்து இப்படி போட்டிங்கன்னா தான் அழகாக இருக்கும் பார்க்க. எட்டு இன்ச்சு அவங்க ஃபினிஷிங்கு. இப்படியே மெதுவாக பாருங்கள், இப்படியே மெதுவாக ஏழரை தான் வருது. இன்னும் ஒரு கால் இன்ச்சு இறக்கிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தான் கழுத்து இறக்கணும், ஏன்னா கழுத்து ரொம்ப இறங்கிடும். ஃப்ரண்ட் டாட்டு எவ்வளோ? ஃப்ரண்ட் டாட்டு பத்தே கால் வைக்கிறேன். ஏன்னா கிராஸில் போடும்போது இறங்கிடும். இங்கேருந்து டாட்டோட அகலம் எவ்வளோ, நீளம் எவ்வளோ? நாலு வச்சுட்டேன். முப்பத்தெட்டு, முப்பத்தெட்டுனா மூணு பன்னெண்டு முப்பத்தாறு பன்னெண்டரை வச்சுட்டேன். இப்போ சி முப்பத்தெட்டு, இடுப்பு முப்பது, எட்டு நாலு ரெண்டு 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 இங்கே வைக்கிறேன். ரெண்டு ரெண்டு. இவங்களுக்கு இடுப்பு கம்மி. இது பெங்களூருக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இது ரெண்டு, இது ரெண்டு, இது நாலு. இப்போ பட்டி எவ்வளோ போடலாம்னு முடிவு பண்ணலாம். மூணு, மூன்றரை, ஏழு, ஆறரை. இது மூணு, இது மூன்றரை, ஏழு இன்ச்சு சொல்லியிருக்காங்க. இதில் பாதி, மூன்றையில் பாதி ஒன்றே முக்கால், அஞ்சில் பாதி ரெண்டரை. இவங்களுக்கெல்லாம் டாட்டு தள்ளி போடுங்க. வயசானவங்களுக்கு ரொம்ப நெருங்கி போயிடும். நெருங்கி போட்டீங்கன்னா ஷார்ப்பாயிரும். இவ்வளோ தூரம் இந்த கேப் வந்து ரெண்டு இன்ச்சு இருக்கட்டும். இந்த கேப் வந்து ரெண்டு இன்ச்சு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி இதுவும் ரெண்டு இன்ச்சு இருக்கட்டும். தள்ளி இருந்தால் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஏன்னா வயசானவங்களுக்கு வந்து ஷார்ப்பு வேணான்றுவாங்க. இதுக்கு இதுக்கு ரெண்டு இன்ச்சு இருக்கணும், இதுக்கு இதுக்கு ரெண்டு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு கேப் இருந்தால் பார்க்க அவங்களுக்கு வந்து எந்த ஷார்ப் இல்லாத மாதிரி இருக்கும்.
முப்பத்தி ஏழு, ஒம்பதே கால், ஒம்பதரை. இடுப்பு இடுப்பு முப்பது. இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டரை இருக்குது. இங்கே அஞ்சு வச்சுருவோம். இங்கே அஞ்சு, இங்கே ரெண்டரை, ஏழரை. இப்போ இதில் நேராக வச்சு பார்த்துருவோம். சி டூ சி டூ எவ்வளோ இருக்குது? சி டூ வந்து ஒம்பதே முக்கால் வரணும். கரெக்டாக இருக்குது. இது சி டூ ஒம்பதே முக்கால், சி ஒன் ஒம்பதே கால். அரைஞ்சு கூட இருந்தாலும் தப்பு இல்லை. அரைஞ்சு கூட இருக்குன்னா பத்து இன்ச்சு இருந்தாலும் அழகாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இங்கேருந்து இதில் பாதி, அஞ்சில் பாதி ரெண்டரை. நல்லா உள்ளே தோண்டி போங்க. தோண்டி போயிட்டோம். இங்கே லைட்டாக ஒரு கிராஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஒரு கிராஸ். இப்போ நம்மளுக்கு தேவை எட்டே கால் தேவை. எட்டே கால் அக்யூரேட்டாக இருக்குது, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்கும். ஓகே, இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு போட்டோம். ஃப்ரண்ட்டு நெக்கு அஞ்சு எட்டு எல்லாமே போட்டோம். இது வந்து வயசானவங்க எழுபது வயசு அவங்களுக்காக நம்ம போட்டுட்ருக்கோம். இவங்க வந்து பெங்களூரில் இருக்காங்க. பெங்களூர் இருக்கிறவங்களுக்காக பேட்டர்ன் போட்டு இங்கேருந்து கொரியர் மூலியமாக, ப்ரொஃபஷனல் கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கிறேன். ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டிட்டோம். ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டப்பட்டது. ஏன்னா கை வந்து அவங்களுக்கு சின்னதாக இருக்கும். ஏன்னா வயசானவங்க எழுபது வயசு சின்னதாக இருக்கணும். கழுத்து இது மாதிரி ரொம்ப ஆழமாக வெட்டாமல் இப்படி வெட்டுங்க. இப்படி வெட்டி இங்கே துணி வச்சு வெட்டுங்க. துணி வச்சு வெட்டினீங்கன்னா ஜாக்கெட் வந்து பிரியாமல் அகல அகலா அகண்டு போகாத அளவுக்கு இருக்கும். அதனால் இது வந்து ரொம்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சு வெட்டி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த ஷோல்டர் அகலமும் இந்த ஷோல்டர் அகலமும் கரெக்டாக இருக்கணும். மூன்றரை, இது மூன்றரை இருக்கான்னு பார்த்துருவோம். இது மூன்றரை, இது மூன்றரை கரெக்டாக இருக்குது. எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ கை வெட்ட போகிறோம். கை எவ்வளோ? எட்டரை. கை நீளம் எட்டரை.
கை நீளம் எட்டரை ஒம்பது வைக்கிறேன். கை லூஸ் அஞ்சு தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்க கை வந்து லீனாக இருக்கும், அதனால் அஞ்சு எடுத்து அஞ்சு இருக்காங்க, அஞ்சு வச்சுருக்கேன். இப்போ எட்டே கால் ஏழே கால் வச்சுருக்கேன். ஏழே காலில் பாதி மூன்றரை, மூன்றரை ஒரு புள்ளி, மூன்றரை ஒரு புள்ளி, ஏழே கால் ஒரு புள்ளி வச்சுங்க. கொஞ்சம் கூட்டிங்க, தப்பு கிடையாது. இப்படி இறக்கிடுங்க. கை வந்து நான் எப்போ சொல்கிற மாதிரி வயசானவங்களுக்கு கையை வந்து நல்லா இறக்கி விடுங்க. கையை இறக்கிடுங்க, கீழே இறக்கி விட்டுட்டிங்கன்னா பார்க்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். கை வந்து டீப்பாக இல்லாமல் இறக்கி இறக்கி இருக்கும்போது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். எவ்வளோ தூரம் வயசானவங்களுக்கு கை இறக்குறீங்களா நல்லாயிருக்கும். அவங்களுக்கு அடிங்கையை கம்மி பண்ணி இந்த லெங்க்த்தை கூட்டிடணும். இதை வந்து கம்மி பண்ணணும். இதை கம்மி பண்ணிட்டு இதை கூட்டிக்கணும். கூட்டினா சிறப்பான முறையில் இருக்கும். இது ஏழே கால், எட்டரை, அரை, ஒம்பது வச்சுட்டேன். இது மூன்றரை. இது பெங்களூர் போகக்கூடிய முப்பத்தெட்டு இன்ச்சு பாடி, எழுபது வயசுங்கிறாங்க. அவங்களுக்காக நான் பேட்டர்ன் போடுறேன். சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணி போட்டுட்டு இருக்கேன் பாருங்க. கை வந்து எவ்வளோ தூரம் டீப்பாக இறக்குறேன் பாருங்க. ஏன்னா கை ஒல்லியாக இருக்கும் அவங்களுக்கு, கை ஒல்லியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி முண்டாவை கீழே இறக்கி விட்ருங்க. அர்க்காத் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, கீழே நல்லா இறக்கி போகுது பாருங்க. எவ்வளோ தூரம் இறக்கணுமோ இறக்கிறங்க. இங்கே மட்டும் நல்லா முண்டா வச்சுங்க. வச்சுக்கிட்டு அழகாக இறக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது ஒரு மாதிரியான கட்டிங். எட்டே கால் பார்த்துட்டோம். இப்போ வந்து இங்கே மார்க் பண்ணுவோம், இங்கே மார்க் பண்ணுவோம், இங்கே மார்க் பண்ணுவோம், இங்கே மார்க் பண்ணுவோம். இப்போ முண்டா கரெக்டாக கை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம்.
கை கரெக்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. ஃப்ரண்ட்டு கரெக்டாக இருக்குது. இப்போ பேக் பார்க்க போகிறேன். இப்படியே வச்சு பார்த்து தான் நீங்கள் முடிவு பண்ணிட்டு தான் வெட்டணும். பட்டிக்கு போகணும். அக்யூரேட்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. ஓகே, கை இப்போ ஓகே, ஃப்ரண்ட்டு இது ஓகே. இப்போ வந்து பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். கோடு போட்டேன். இது பெங்களூருக்கு அனுப்பக்கூடிய பேட்டர்ன். எல்லாரும் கவனமாக பாருங்கள். வயசானவங்க பேட்டர்ன். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. மூன்றரை, மூணே முக்கால், மூணே முக்கால் நான் வைக்கிறேன். இங்கே மூன்றரை வைக்கிறேன். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆறரை, ஆறரை வச்சுட்டேன். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மூணு, மூணு வச்சுட்டேன். முப்பத்தெட்டு இன்ச்சு பாடி. இப்போ மூணே கால் இங்கே வைக்கிறேன். மூணே கால், இது ரெண்டரை.
இடுப்பு முப்பது, ஏழு இன்ச்சு வைக்கிறேன். இப்படி வச்சு பார்த்து கரெக்டாக இங்கே வச்சு பார்த்துடணும். எந்த வகையான மாற்றம் இல்லாமல் அக்யூரேட்டாக இருக்குது. எந்த வகையான மாற்றமும் இல்லை, எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இது வந்து எல்லாமே வச்சு பார்த்துடணும். தைச்சோன்னா கரெக்டாக வருதா, அந்த கோட்டில் வருதான்னு பார்த்துடணும். எல்லாமே அக்யூரேட்டாக கோட்டில் வருது. இது வந்து இந்த பேட்டர்ன் நம்ம போட்டிருக்கோம். இந்த பேட்டர்ன் எதுக்கு, இந்த பேட்டர்ன் வந்து பெங்களூர் மாவட்டத்துக்கு கரெக்டாக போகக்கூடிய பேட்டர்ன். இது மாதிரி கரெக்டாக அந்த கோட்டு மேலே தைச்சாங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இந்த முறையில் வெட்டினீங்கன்னா இது கடையில் நடக்கும் ரகசியம். இந்த மாதிரி வந்து கோடு போட்டு வெட்டி தைச்சி கொடு தைக்கிறவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அருமையாக இருக்கும். அதனால் எல்லாரும் இது மாதிரி மெத்தடில் பண்ணுங்கள். எதுக்கு சொல்லணும்னா இப்படி ஒரு தையல் இப்படி ஒரு தையல் போடுவாங்க. மூணு தையல் போட்டுட்டிங்கன்னா பிரிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்படி ஒரு தையல், இது ரெண்டாவது தையல், இது மூணாவது தையல். மூணு தையல் நம்ம போட்டோம். மூணு தையல், இது ஒன்று ரெண்டு மூணு தையல். இதே மாதிரி எல்லா பக்கமும் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா ஜாக்கெட் வந்து அற்புதமாக இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு தையல். மூணு தையல் வந்து உடம்புலையும் போட்டுருவாங்க, கையிலையும் போட்டுருவோம். கையிலையும் அதே மாதிரி மூணு தையல். எல்லா இதுலேயும் சிறப்பான முறையில் வந்து நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அவங்க தைக்கிறவங்க வந்து ஈஸியாக கோடு போட்டு வெட்டினால் அதோட அழகே வேற, அந்த அழகே வேற. பாருங்க, எல்லாமே கோடு கரெக்டாக அந்தந்த கோட்டில் மேட்ச் ஆயிரும். மேட்ச் ஆகி அழகாக தைக்கிற மாதிரியே இருக்கும். இது மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி பேட்டர்ன்கள் சிறந்த முறையில் போட்டு தரப்படும். இது நூறுரூவா பேட்டர்ன். நூறுரூவாய்க்கு இவ்வளவு கெட்டியான அட்டையில் வெட்டி கொடுக்குறேன். இது பெங்களூருக்கு போகிறதுனால ப்ரொஃபஷனல் கொரியரில் தான் அனுப்ப முடியும். ஏன்னா அதர் ஸ்டேட்னால. அதனால் எல்லாரும் வாங்கி மகிழுங்கள்.